என்ன நீலவேணி அக்கா, சந்தை வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
ஓய், அதாங்கண்ணே. சரி, இன்னைக்கு எடுக்கலாமா?
ஓகேம்மா, நம்ம ஊர் நிலைய விலை நிலவரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பயங்கரமா விலை மலிவா இருக்குதுங்க நல்லா.
விலை கம்மி ஆயிடுச்சுங்கிறியா?
ஆமா, விலை கம்மிதான். ஒரு முருங்கைக்கீரை பத்து ரூபா, கரு பத்து ரூபா தான்.
முருங்கீரை இத்தனை பெருசு பத்து ரூபா தானா? பரவாயில்லம்மா.
கருவேப்பிலை அஞ்சு ரூபா. கருவேப்பிலை தான் சீசன் ஆடுதே, கருவேப்பிலை நிறைய இருக்கு, அஞ்சு ரூபா.
ம்,
ஃபர்ஸ்ட்ல அஞ்சு ரூபாய்க்கு எடுத்து தர மாட்டாங்க. இது என்ன பூவு? சாரி, ஏ செவந்தி பூ, நல்லா பெரிய பெரிய பூ.
செவந்தியா?
இது ஒரு பொட்டணம் பத்து ரூபா. மல்லி தான் ரொம்ப சகாயம். ஒரு உலக்கு இருபது ரூபா சன்ன மல்லி. மாங்காய் பத்தியா, மூணு மாங்காய் இருபது ரூபா. ஊறுகாய் போலான்னு வாங்கிக்கணும்னு மூணு காய் இருபது ரூபா.
பரவாயில்லையம்மா, இத்தனை பெருசு இருக்கு. ம்,
திரண்ட காயா இருக்குல்ல. பாவக்காய் பத்து ரூபா.
பஸ் நம்ம ஊர் சந்தையில வாங்கிட்டு போயிட்டு வெளியில வித்தா கூட லாபம் வரும் போலயே, அந்த அளவுக்கு கம்மியா இருக்கு.
கேரட்டு பிடிசு நல்லா நான் சந்தையில் ஏகப்பட்டது இருக்குது. கேரட்டு பீன்ஸ் வாங்கினேன், கூறு பத்து ரூபாங்கண்ணே.
ம்,
கேரட்டு பத்து ரூபா, பீட்ரூட் பத்து ரூபா, நெல்லிக்காய் பத்து ரூபாங்க. இது பத்து ரூபா தாங்கண்ணே.
இவ்வளவுமே பத்து தானா?
சரி, இப்பெல்லாம் வெயிலுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் போடலாம் அப்படின்னு நெல்லிக்காய் பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இது ஒரு பத்து ரூபாங்கண்ணே. எலுமிச்சை பழம் நாலு பத்து ரூபாங்க, அஞ்சு பத்து ரூபாய்க்கு கேட்டு வாங்கினேன்.
ஏன் கம்மியா இருக்கு? ம், எலுமிச்சம்பழம் ரேட் ஹெச் ஆயிடுச்சு.
ஆமாங்கண்ணே, வெயிலுக்கு எலுமிச்சை பழம் ஓவர் கண்ணு. தக்காளி பாருங்கண்ணே, கிலோவே பத்து ரூபா. கிலோ பத்து ரூபானே பொறுக்குனே. ரெண்டரை கிலோ வந்தது, அப்படியே இருபத்தஞ்சு ரூபா. சரி வாங்கிட்டு வந்துட்டேன். பயிர புல்லுமே காய் தான். காய், உருளைக்கிழங்கு, வெங்காயம் இதுதான் இருக்குது.
எ- எதுவுமே வாங்கலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பையும் வழி வழி வாங்கிட்டு வந்திருக்கு.
இத பாருங்க, அவ்வளவுதான். ஆமா கண்ணு, இது வந்து சாப்பிடறதுக்கு தீனி தான்.
போதுமா இத்தனை பெருசு?
போதும், எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். வாங்க, நீங்களும் வாங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இதோ.